கன்னி ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி அமைய போகுது? அதிர்ஷ்டமா இருக்க போகுதா? எண்ணிய காரியமெல்லாம் நிறைவேற போகுதா? பரிகாரம் என்ன? நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் முழு சுபர்னு அழைக்கப்படக்கூடியவர் குரு பகவான். இவர் தற்பொழுது மிதுன ராசியில சஞ்சாரம் செஞ்சு வராரு. இந்த நிலையில இவர் தற்போது இயல்பை விட மிக வேகமாக நகரக்கூடிய அதிசார பெயர்ச்சியை மேற்கொண்டு வராரு. இந்த குருவின் அதிசய நகர்வின் காரணமா சில ராசிகளுக்கு பெரிய அளவுல நெருக்கடியை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சில ராசிகள் அபரிமிதமான ராஜயோகத்தை பார்க்க நேரிடலாம். வேகமா நகரும் குரு Oct-18ஆம் தேதி முதல் மிதுனத்துல இருந்து கடக ராசியில சஞ்சரிப்பாரு. பின்னர் டிசம்பர் 3ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புறாரு. அதிசாரம்னாலே முன்னோக்கி மிக வேகமா நகருதுங்கிறது பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு 3 விதமான பயணங்கள் இருக்கு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்துல அவரது நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டிருப்பாங்க. பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறத வச்சுதான் நம்ம கிரக மாற்றங்கள் பலன்கள்லாம் சொல்றோம். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சின்னு யோசிக்க வேண்டாம். வேகமா குரு பகவான் நகர்ந்து மிதுன ராசியில இருந்து கடகராசிக்குள்ள பிரவேசிக்கிறாரு. அதுவும் உச்சநிலையை அடைகிறாரு. 12 ராசிகள்ல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குரு உச்சத்தின் பலன் கிடைக்க போகுது. ஆனா கன்னிராசிக்கு மட்டும்தான் மிக அதிகப்படியான லாபஸ்தானத்தில் அமர்வதால முழு பலனையும் உங்களால அனுபவிக்க முடியும். கடந்த 2.5 வருடங்களா சொல்ல முடியாத துயரத்துக்கு ஆளான கன்னிராசி அன்பர்கள் லக்னத்திலேயே 1.5 வருட காலங்களுக்கு கேது அமர்ந்து உங்களை செயல்படாம செஞ்சிருப்பாரு. அல்லது வெளியில தெரியாத அளவுக்கு உங்களுக்கான வட்டத்துக்குள்ள நீங்க இருந்திருப்பீங்க. தற்பொழுது எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, குரு 11ஆம் பாவத்துல உச்சமடையும் இந்த காலகட்டத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லணும். குறிப்பா முதல் திருமணம் வம்பு வழக்குகளை சிக்கி அவதிப்பட்டு விவாகரத்தானவங்களுக்கு இரண்டாம் திருமணம் தற்பொழுது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குழந்தை பேர் இல்லையேன்னு ஏங்கி தவிச்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இதோ குரு உங்களுக்கு அதிசாரமா நன்மைகளை வாரி வழங்க வந்திருக்காரு. வீட்டில் சுபகாரியம் நிகழ்வுகள்லாம் நடந்தேற போகுது. நீண்ட தூர பிரயாணங்கள்லாம் மேற்கொள்ள போறீங்க. நிலம் தொடர்பான சிக்கல்கள்ல இருந்து தற்போது விடுதலை கிடைக்க போகுது. வீடு மாற அல்லது விற்க புதியதா வீடு கட்ட ஏற்ற நேரமா இது அமைய போகுது. 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமான குரு பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்துல பிரவேசிக்கிறாரு. உங்களுக்கு வாகனங்கள் இல்லையேன்னு ஏக்கம் இருந்திருந்தா இப்போ நல்ல மனசுக்கு பிடிச்ச வாகனத்தை வாங்கி மகிழ போறீங்க. நிலமிடம் போன்றவை உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. ஒரு வேளை பத்திரப்பதிவு ஆகாம இருக்கும் நிலங்கள் கூட தற்பொழுது உங்க பெயருக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு. நல்ல நிம்மதியான உற்சாகமும் அருமையான உணவும் நல்ல உறக்கமும்னு பொழுது கழிய போகுது. Oct-18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறாரு.
இந்த அதிசார குரு பெயர்ச்சி மற்ற எந்த ராசியும் விட உங்களுக்கு ரொம்பவுமே உபயோகமானதாகவும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. குறிப்பாக குரு பகவான் தங்களுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும் காலத்தில் 4 மற்றும் 7ஆம் வீடான வீடு, வண்டி, வாகனம், தாயாரின் உடல்நிலை மற்றும் 7ஆம் இடமான கலசரம் போன்றவை உங்களுடன் இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இதுதான் பொன்னான வாய்ப்பு. அந்த காலகட்டத்தில் வருகிற வரங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பார்த்துட்டு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி சண்டை ஏதாவது போட்டுட்டா டிசம்பர் முதல் வாரத்துக்கு பிறகு பெரிய நேரம். அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும்னா தற்பொழுது முடிவாகிற வரங்களை நிச்சயம் செஞ்சுட்டு திருமணம் ஏப்ரலுக்கு பிறகு வச்சுக்கொள்றது மிக சிறப்பு. குரு பகவான் சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் காலகட்டத்தில் உங்களுக்கு 6 மற்றும் 5ஆம் பாவங்கள் மிக அற்புதமான வேலை செஞ்சு குழந்தை பேருக்கான வாய்ப்புகளும் கடன் அடைதல் போன்றவையும் நிறைவேற அதிகப்படியான அம்சங்கள் இருக்குது. கடன்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவை தீர்ந்து ஒரு வழியாக உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வரப்போகுது. அதே போல் குரு பகவான் புதன் நட்சத்திரமான ஆயில நட்சத்திரத்தில் செல்லும் போது உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்க போகுது. புதிய வேலைகள்லாம் கிடைச்சி உங்களுக்கு இடம் மாறுதல்கள்லாம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிசார குரு பெயர்ச்சியின் சக்திகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதிகமான மாதங்கள் இல்லை இருந்தாலும் சொற்ப மாதங்கள் உங்களுக்கு இருக்கிற அடிப்படையான காலகட்டங்களில் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் கோவிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கும் குருவுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு தொடர்ந்து வழிபட்டு வாருங்க. உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். குருங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளைங்க பேர், திருமணம், செல்வம், செழிப்புன்னு அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கிறவர். சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குருதாங்க. சனி பகவான்னாலே பொதுமக்கள் பலருமே அச்சப்படுவாங்க. ஆனால் உண்மையிலேயே குரு பகவான் கண்டுதான் அச்சப்படணும். குருங்கிறவர் ஞானக்காரகர். தர்மத்துடன் நடந்து கொள்றவங்களுக்கு மட்டும்தான் குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுக்க போறவர். ஆனால் அதனை நிதானமாக தான் கொடுப்பாரு. அதுவே இந்த அதிசார பயிற்சியில் நடக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால ஆரோக்கிய குறைபாடு, வேலையில பிரச்சனையில ஏற்பட்டிருக்கும். திருமண வாழ்க்கையை நினச்சி உள்ளுக்குள்ள வருந்திக்கிட்டு இருந்துருவங்கெல்லாம் பாதகமான ஸ்தானத்தை குரு பார்க்கறதால உங்களுக்கு வரும் பாதகத்தை நிவர்த்தி செய்ய போறாரு. எதுலேயுமே அதிகமாக ஆசைப்படாம பற்றற்று இருக்கிறது நல்லதுங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். நல்ல நூல்களை படிக்கிறது நன்மையை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருந்துட்டு வேலை அமையாம திண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நிவர்த்தியாக போகுது. உங்க புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதால நல்ல குழந்தை பாக்கியம் அமைய போகுது. வெளிநாட்டு படிப்பு, வியாபாரமெல்லாம் அமையும். ஆராய்ச்சி தொடர்பான படிப்புகள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து சேரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அலுவலகத்தில் நல்ல பதவிகள்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது, உரிய மருந்து ஆலோசனை பெறுறது நல்லது. குரு பகவான் லாபத்துக்கு வருவது பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். நல்லவர்களின் ஆலோசனை தொடர்புகள்லாம் கிடைக்க போகுது. தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். மன தைரியம் பெருக போகுது. நிறைந்த நன்மைகள்லாம் கிடைக்க போகுது. பாதகங்கள்லாம் தீர்ந்து வெளிநாடு வேலை கிடைக்கும். தான தர்மம் செய்கிறது உங்களுக்கு நன்மை பலன்களை தரும். குறிப்பாக நீங்கள் நாய்கள், பூனைகள் போன்ற விலங்குகளுக்கு உணவளிக்கிறது அற்புதமான யோகத்தை நன்மையும் தரும் விதமாக இருக்கும். ஜீவ பேணுவது நல்லதுங்க. இதுதான் உங்களுடைய பரிகாரம். மேலும் இந்த வார ராசி பலனை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விட பணவரவு அதிகமாக இருக்க போதுங்க. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுறதுக்கு இல்லை. பிறருக்கு கொடுத்தது வராதுன்னு நினைச்ச கடன்லாம் இப்போ வந்து சேரப்போகுது. உடல் நலன் சிறிய அளவில் பாதிக்கப்பட போகுது. திருமண முயற்சிகள்லாம் சற்று இழுபறியாக்கு பின்னாடி தான் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அதிகாரிகளால் காரியங்கள் அனுகூலம் உண்டாக போதுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதால சோர்வு ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கனிந்து வரப்போகுது. அதிகாரிகளும் சக ஊழியர்களும் அனுசரணையா இருப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்க போகுதுங்க. பணியாளர்களால் நல்ல முறையில் பணி செய்வாங்க. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் இப்போ விலக போகுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரம் இது. செலவுகளை சமாளிக்க தேவையான பணமெல்லாம் இருக்கிறதால பிரச்சனை எதுவும் ஏற்படாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா அலுவலக சூழலை திருப்தி தருவதா இருக்க போகுது. மேலும் இந்த வாரம் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்கள்ல வேலை சுலபமா இருக்கும், சில இடங்கள்ல போராட்டமா இருக்கும். உத்தியோக ரீதியா சிக்கல்கள்லாம் வரலாம். ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியா நடக்குங்க. தொழில் வியாபாரம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்லாம் திருப்தியா ஈடுபடலாம். குடும்பத்தில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறைய போகுது. பிள்ளைகளால சந்தோஷம் உண்டாக போகுது. உத்தியோக ரீதியா அலுவலகத்துல சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு உருவாகும். வியாபாரத்துல லாபம் பெருகி பொருளாதார வரவு அதிகரிக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரங்க இது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. பிள்ளைகளால சில நன்மைகள்லாம் வரலாம். பெரியோர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் பிரபலங்களின் ஆதரவு கிடைச்சு சந்தோஷம் அடைவாங்க. புதிய முதலீடுகள்ல வெற்றிகரமா இறங்கலாம் நீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுதுங்க. ராகு 6ல இருக்கிறதால என்ன நடக்க போகுது அப்படின்னா மறைமுக எதிரிகளை நண்பர்களா மாத்தவீங்க. வரவு செலவு கணக்குகள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த வாரம் கன்னிராசிக்காரர்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்கணும். பண விஷயத்துல மிக கவனமா இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாரம் துடிப்புடன் வேகமாக செயலாற்றுவீங்க. பணவரத்து அதிகரிக்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. காரிய தடைகள்லாம் இப்போ விலக போகுதுங்க. பயணங்கள் மூலமா நன்மை தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்துல இருந்து வரும் தகவல்கள்லாம் நல்லதா இருக்க போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்க போகுது. திறமையான பணியாளர்கள் அமைவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையா செயல்பட்டு சாதகமான பலன்கள் காண்பாங்க. குடும்பத்துல இதமான சூழ்நிலை நிலவுங்க. உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க போதுங்க. பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள்லாம் நல்ல மகிழ்ச்சியை தருவதா இருக்கும். கலைத்துறையினருக்கு பயணங்களால சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு திறமை வெளிப்பட போகுது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடிய போகுது.
உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் நீங்க போகுது. பழைய பாக்கிகள்லாம் வசூலாக போகுது. பண பிரச்சனைகள்லாம் இந்த வாரம் தீருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறைய போகுது. முயற்சிகள் காலதாமதமாக பலன் கொடுக்குங்க. எதை பற்றியும் கவலைப்படாம செயலாற்றுவீங்க. மேலும் தான குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன் நீச்சமா சஞ்சரிக்கும் நிலையில ராசிநாதன் புதன் வேலைகள்ல நிதானத்தை உண்டாக்குவாரு. வருமானத்தை அதிகரிப்பாரு. உங்களை பார்த்து மற்றவங்க பெருமைப்படும் நிலை ஏற்படுத்துவாரு. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மூலமா மனசுல அமைதி நிலவ போகுது. ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு எல்லாம் ஏற்பட போகுது. விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்க போகுது. சுப செய்திகள்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள்ல உங்க திறமை மிக்க செயல்பாடுகளால உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெற போறீங்க. உயர் அதிகாரிகள் ஆதரவால பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். நீங்க தொழிலில் விரிவாக்க நடவடிக்கைகள் மூலமா வருமான வாய்ப்புகள்லாம் பெருக போகுது. உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமா பண பலன்களை அடைய போறீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. திருமண காரியங்கள்லாம் கை கொடுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியெல்லாம் இப்போ குறைய போகுது. பிள்ளைகள் சொல்படி நடந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தருவாங்க. எதிர்பார்ப்புகள்லாம் விலக போகுதுங்க. தடைப்பட்ட காரியமெல்லாம் இப்போ நல்லபடியாக நடக்க போகுது. பண வரத்துக்கு திருப்தி தரும் விதமாக அமைய போகுது. லாபஸ்தானத்துக்கு குரு சஞ்சரிக்கிறதால வியாபார முன்னேற்றம் அடையும். நஷ்டத்துல இயங்கிய தொழில் லாபம் அடைய போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதியின் செல்வாக்கு உயருங்க. திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரப்போகுது. மேலும் அதிகார வர்க்கத்தினரின் நன்மைகள் பல ஏற்படுங்க. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு வாகன வசதியும் நல்ல கல்வியும் கிடைக்க போகுது. சிலருக்கு அரசாங்க விருதுகள்லாம் கிடைக்குங்க. சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன சுகமெல்லாம் ஏற்பட போகுது. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்குங்க. சிலருக்கு திருமண பேச்சுகள்லாம் ஆரம்பமாகும். சன்னதி விருத்தி ஏற்படும். மனோதைரியம் அதிகரிக்கிறதன் காரணமாக எவரையுமே எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. புதிய வியாபார உத்திகள்லாம் அதிக லாபம் அடைவீங்க. தொழிலை எதிர்பார்த்தபடி பல வழிகள்லையுமே தனவரவு அதிகரிக்குங்க. சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எதை பற்றியும் கவலைப்படாமல் காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீங்க. வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாக போதுங்க. ஆனால் மனசுல ஏதாவது சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர் பண தேவையெல்லாம் ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவங்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்து வாங்குறதுல கவனம் செல்லும். மேலும் செவ்வாய் பகவானால எதிலும் நிம்மதியற்ற நிலை உண்டாகும். ஆறாம் இட ராகுவும் லாப குருவும் செல்வாக்க உயர்த்துவாங்க. பணவரவை அதிகரிப்பாங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்குவாரு. மேலும் பெண்களின் அறிவுத்திறன் கூட போகுதுங்க. பண விஷயங்கள்ல ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நல்லவங்களோட ஏற்படும் பழக்கத்தால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொலைதூர செய்திகள்லாம் வர இல்லத்துல மகிழ்ச்சி பெருக போகுதுங்க. நீங்க எப்பவுமே பண விஷயம் சம்மந்தமான சிந்தனையோடயே இருப்பீங்க. புதிய நண்பர்களால நன்மை ஏற்பட போகுதுங்க. மாணவர்களின் கவன சிதறல் காரணமா படிப்புல ஆர்வம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால ஆசிரியர்கள் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படிச்சா நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். உங்க தொழில் விஷயமா தீட்டிய முக்கிய திட்டங்கள்லாம் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள்லாம் வெற்றி பெறுங்க. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள்லாம் உடனடியாக கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.